ஜரா ஜன்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 2025ஆம் வருடத்தில் திருமணங்கள் கண்டிப்பாக நடைபெறும் 6 ராசிகள். என்ன ராசிகள் அவை அப்படின்னு பார்க்கலாம். திருமணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர் அப்படின்னு சொல்லுவார்கள். It is a foundation for generations, not for a civil agreement. அதுதான் உண்மை. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் திருமண வாழ்க்கை என்பது ஒரு சவாலாக மாறிவிட்டது. ஜாதகத்தில் ஒரு பக்கம் தோஷங்கள், ஒரு பக்கத்தில் ஜாதகத்தில் அவசர நிலைகள், பணமே பிரதானமாக ஒரு மனநிலை கொண்டு செயல்படக்கூடிய அறியாத நிலைகள், இதுதான் மனிதனுடைய வாழ்க்கையில் பல சிக்கலில் கொண்டு போய் விட்டு விடுகிறது. ஒரு திருமணம் என்பது ஏன் இப்படி சவாலாக மாறிவிட்டது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த திருமண விஷயத்துல தான் 1008 விஷயங்கள் இருக்குது. ஒரு பக்கம் திருமணங்கள் செய்யறதுக்கு உண்டாகின காலகட்டங்கள் வராத நிலை ஒன்று. இப்போ நிறைய பேர் திருமணம் செய்யலன்னு நினைப்பாங்க, குருபலம் வராது, குருபலம் இருக்காது, ஜாதக அமைப்புகளில் பார்க்கும்போது தசாபுக்திகள் இருப்பாது. ஏன்னா ஒரு திருமணம் நடக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதாவது ஜாதகத்தில் குருபலம் வேண்டும். குருபலம் என்ன? ஏன்னா சுபத்துவம் பெற்ற குரு பகவான் அதாவது முழுச்சுபராக நவக்கிரகங்களை குரு பகவான் தான் இருக்கிறாரு. அந்த வியாழ நோக்கம் என்பது குரு பகவானுடைய பார்வை இல்லாவிட்டால் திருமணங்கள் நடக்காதுன்றது ஒரு கண்ணோட்டம். அதனால தான் குரு பகவான் குடும்பஸ்தானமாகிய 2ஆம் இடம், அப்புறம் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5ஆம் இடம், களத்திரஸ்தானமாகிய 9வது இடம், பாக்கியஸ்தானமாகிய 9வது, அது களத்திரஸ்தானம் 7வது இடம், பாக்கியஸ்தானமாகிய 9வது இடம், லாபஸ்தானமாகிய 11ஆம் இடம். இந்த மாதிரி இடங்களை குரு பகவான் கோச்சார ரீதியாக சஞ்சாரத்தில் வரும்போது திருமணங்கள் நடக்கும் என்றது ஒரு பொது கண்ணோட்டம். அதே போல தசாபுக்திகள்னு சொல்லக்கூடிய அந்த 7 2 கூடிய சம்பந்தப்படக்கூடிய தசாபுக்திகள் அப்படி வரும்போது கூட திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆக என்னென்ன ராசிகளுக்கு உறுதியாக நடக்கும். எங்க இப்படி தான் எல்லாரும் சொல்கிறாங்க, திருமணம் எங்கள் வீட்டில் நடக்கிறது இல்லை, நானும் பல வருஷங்களை பார்த்து பார்த்து சலிச்சு போயிட்டேன். ஏன்னா இது பயங்கரமான வலி தரக்கூடிய விஷயங்களை. திருமணம் என்பது நம்ம நினச்ச மாதிரி திடீர்னு நடந்துராது. ஏன்னா காரணம் என்னால் ஜாதகத்தில் நாகதோஷம் இருக்கும், சர்ப்பதோஷம் இருக்கும், கால சர்ப்பதோஷம் இருக்கும், மாங்கல்ய தோஷம் இருக்கும், செவ்வாய் தோஷம் இருக்கும், களத்திர தோஷம் இருக்கும், இருதார தோஷம் இருக்கும், பலதார தோஷம் இருக்கும். இதெல்லாம் தாண்டி அவருக்கு ஒரு திருமணம் நல்ல வாழ்க்கை அமையணும்னா அது குதிரை கொம்பு பிடிச்ச மாதிரி தான். இந்த மாதிரி நிறைய பேருக்கு அப்படி நடந்துட்டுருக்கு.
சிலருக்கு என்னன்னா தோஷங்கள் அதிக அளவில் இருக்கும், அவங்களுக்கு திருமணத்துக்கு வழி விடாது. இப்போ ஜாதகத்தில் அதிக அளவில் இருக்கும் தோஷம். இப்போ நாகதோஷம் ரொம்ப தீவிர பாகைகள் இருக்குதுன்னு வச்சுங்க, ஏதோ ஒரு ரெண்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தால் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணும், திடீர்னு ஒரு சம்பந்தம் வர மாதிரி வந்துடும். ஆனால் தோஷம் முழுமையாக நீக்கலைன்னா, இப்போ ஒரு காய்ச்சல் ஒருத்தருக்கு இருக்குதுன்னா இப்போ 98.4 காமன் டெம்பரேச்சரு, அது எப்போவுமே அது மெயின்டைன் ஆனால் தான் அவர் உடல் வந்து இயல்பாக இருக்கும். அந்த தோஷம் வந்து குறையலை என்றால், இப்போ இது உடல்னால் தான் நம்ம உடனே அதை சரி பண்ணிக்கிறோம். எது விட்டு விட்டு காய்ச்சல் அடிக்குதுன்னு கரெக்டான ஏதோ ஒரு மெடிசன், ஒரு ஆன்டிபயோட்டிக் வாங்கி சாப்பிட்டுட்டு அதை லெவல் பண்ணுறோம். பட் ஜாதகத்தில் அப்படி கிடையாது. தோஷம் முழுமையாக நீங்கியாச்சா நீங்களையா தெரியாது. அப்போ நீங்களே என்ன ஆகும், கொஞ்சம் இறங்கும் கொஞ்சம் தோஷம் நீங்கிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கும். அப்போ திருமணம் நிறைய பேருக்கு நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் ஓரளவுக்கு நல்ல சம்பந்தம் வருது அப்படின்னு சொல்லி பண்ணிடுவாங்க. ஆனால் தோஷத்தினுடைய அளவு தான் குறைஞ்சிருக்குதே ஒழிய தோஷம் முழுமையாக நீக்கப்படவில்லை. அந்த நீங்காத காரணத்தினால் திருமணமான சில மாதங்களே அது பிரச்சனையாக உருவெடுத்து கடைசியில் அது டைவர்ஸுக்கு போயிடுது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இது பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேருக்கு திருமணங்கள் நாம் ஜாதக ரீதியான பலன்களை அருள்வாக்கு மூலமாக, ஆசீர்வாதத்தின் மூலமாக, பூஜை மூலமாக திருமணங்களை பண்ண அனுபவத்தில் நான் சொல்லக்கூடிய. ஆக திருமணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர். இது ஒரு நாள் ரெண்டு நாள் விவகாரம் கிடையாது. ஆக திருமணம் என்பது ஆயிரம் காலம் பயிரன்னா அது கரெக்டாக அமைய வேண்டும். மேட் ஃபார் ஈச் அதர் அவங்களுக்கு ஜாதகத்தில் வர வேண்டாம். இப்போ மேட் ஃபார் ஈச் அதர் ஜாதகம் எல்லாம் நம்ம வந்து தேர்ந்தெடுத்து இப்போ பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா எத்தனையோ மேட்ரிமோனியல் சைட்ஸில் போட்டி நமக்கு ஏதோ ஒன்று ரேண்டமாக செலக்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. சிலர் வந்து இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுனால நிறைய விஷயங்களை நம்ம ஏமாற்றமாக வேண்டியதாக இருக்குது. இது வழிபட்டவனுக்கு தான் அந்த வழி தெரியும், வழிபடாதவனுக்கு வழி தெரியாது. அந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் கல்யாணம்ன்றது இன்னைக்கு வந்து ஏராளமான சவால்களோடு கூடியதாக இருக்கிறது. காரணம், வேலை வாய்ப்புகள் பயங்கரமாக இருக்கிறது. சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸு, பெண்களும் நல்லா படிச்சிருக்காங்க, ஆண்களும் படிச்சிருக்காங்க, ரெண்டு பக்கம் டிமாண்ட்ஸ் இருக்குது. இதெல்லாம் தாண்டி அவனுக்கு ஒரு திருமண வாழ்க்கை அமையணும். ஒரு பெண்ணாக இருந்தால் அவளுக்கு ஒரு நல்ல கணவர் கிடைக்கணும். ஒரு கணவராக இருந்தால், ஒரு பையனாக இருந்தால் அவனுக்கு ஒரு நல்ல மனைவி அமையணும். அந்த கணவன் மனைவி வந்து பெரியவங்களை அரவணைக்கணும். இந்த கான்செப்ட் வந்து இந்த காலத்தில் ரொம்ப இதாகுது. எது பண்ணாலும் அது நமக்கு வந்து நமக்கு தான் அது பாதிக்கும் இல்லையா? நிறைய குடும்பங்களை வந்து மாப்பிள்ளையோட அப்பா அம்மா தேவையில்லைன்றாங்க, நிறைய குடும்பங்களில் வந்து பொண்ணோட அப்பா அம்மா தேவையில்லைன்றாங்க. இதெல்லாம் வந்து பாதிப்பு. அதை கூடியிருந்தாலும் கோடி நன்மை, அந்த ஒரு இது நம்ம மறந்துட்டோம். இப்போ அதனால தான் எல்லாரும் கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அதாவது திருமணம் என்பது கூடியிருந்தாலும் கோடி நன்மை என்றால் எல்லாரும் அன்பு இருக்குது. இதில் ஈகோ என்ன இருக்குது? ஈகோ பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் நான் தான் பெருசு, நான் தான் பண்ணணும், நான் தான் பார்க்கணும், உங்கள் அப்பா அம்மா நான் பார்க்க மாட்டேன், உங்கள் அப்பா அம்மா நீ வர வேண்டாம்னு சொல்லி, அப்பா அம்மா நான் வர வேண்டாம்னு சொல்லி, இப்படி அதாவது ஒரு வாழ்க்கை வந்து இறுக்கி கொண்டு ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் வந்து ஏராளமான பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது வரவேற்கத்தக்கதல்ல. பட் எனிஹவ் நம்ம திருமண 2025 இது ஒரு பக்கம் இருக்கணும். ஏன்னா இது ஒரு தனியாக பேசணும், இது ஒரு கட்டி வேறு வீடியோவாக போயிடும். அதனால தான் நம்ம வந்து 2025 கண்டிப்பாக திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ள ராசிகளை அந்த 6 ராசிகள் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு திருமணத்தில் குரு பகவான் எங்கேருந்து போகிறாரு அப்படின்னா, சென்ற குரு பயிற்சியில் குரு பகவான் வந்து ரிஷபத்தில் இருந்தார். இப்போ அவர் வந்து மிதுனத்துக்கு வந்துட்டார் மே 15ஆம் தேதி. இப்போ மிதுனத்தில் இருந்த குரு பகவானுக்கு வந்து நமக்கு வந்து 3 ராசிகளுக்கு பிரதானமாக நடக்கக்கூடிய ராசிகளை எடுத்துக்கொண்டால் குரு பகவானோட 5ஆம் பார்வை விழக்கூடிய மிதுனத்தில் இருந்த 5ஆம் பார்வை கூட துலாம் ராசி அன்பர்களுக்கு உறுதியான திருமண வாழ்க்கை அமையும், குரு பார்வை நேரடியாக படுறதால. அடுத்து தனுசு ராசி அன்பர்களுக்கு நேரடியாக குரு பார்வைப்படுது, அவங்களுக்கு திருமண வாழ்க்கை உறுதியாக நடக்கும். அடுத்து கும்பராசி அன்பர்களுக்கு பாக்கிய பார்வை, பூர்வ புண்ணிய பார்வை வந்து ரிஷபத்து மேலே விழுகிறது. சமசப்தம பார்வை வந்து நமக்கு வந்து தனுசு ராசி மேலே விழுகிறது. பாக்கிய பார்வை வந்து கும்பராசி மேலே விழுகிறது. இந்த 3 ராசிக்கு சேர்ந்தவர்களுக்கு திருமணம் வந்து, அதாவது 2025 மே மாதம் 15லேருந்து 2026 மே மாதம் வரை இருக்கின்ற காலகட்டம், ஜூன் மாதம் வரை இருக்கின்ற காலகட்டம், ஒரு வருஷத்துக்கு திருமணம் வந்து இந்த 3 ராசிகளுக்கு உறுதியாக நடக்கும். அடுத்து குடும்பஸ்தானம் குரு பகவான வரக்கூடியதாக இருக்கும். அதாவது இப்போ கன்னிராசி நம்மளுக்கு குடும்பஸ்தானம் 2ஆம் வீடு வந்து துலாம் ராசி வருகிறது. அவங்களுக்கு 2ஆம் வீடு குடும்பஸ்தானம். அவங்களுக்கு குடும்பத்தில் மங்க நிகழ்ச்சிகள் தங்கு தடை என்று நடைபெறும். குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய காலமாக இருக்கும். திருமணம் நடக்கும். காது குத்து முதல் கல்யாண காட்சி வரை எல்லா வகையான ஒரு சுப செய்திகளோட கன்னிராசி அவங்களுக்கு வந்து திருமணம் என்பது நடக்கும். அடுத்து நம்ம எடுத்துக்கொண்டால் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 2ஆம் வீடாக தனுசு வருகிறது. ஸோ குடும்பஸ்தானமாக தனுசு வர்றதுனால விருச்சிக ராசிகள் நீண்ட வருஷங்களாக பயங்கரமான மனவலிகளோட நினைச்ச காரியங்கள் நடக்காமல், குடும்பத்தில் கல்யாணம் நடக்காமல் பயங்கரமான சங்கடங்களை அவங்க சந்திச்சிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் கூட திருமணத்தில், குடும்பத்தில், இல்லத்தில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்திகள் நடக்கிறதுக்கு, திருமணம் நடக்கிறதுக்கு உண்டாகின வாய்ப்புகள் என்பது உறுதியாக கிடைக்கும். அது போலவே அவங்களுக்கு நீண்ட வருஷங்களாக ஏற்கப்பட்ட வரன்கள் நாங்கள் பார்த்துருக்கோம், திருமணம் அமையலை, கடந்த 2-3 வருஷங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், எதிர்பார்த்த மாதிரி நல்ல சம்பந்தம் கிடைக்கல அப்படின்னு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல வரனை அமைந்து நல்ல திருமணம் நடக்கிறதுக்கு உண்டாகின வாய்ப்பு என்பது கிடைக்கும். அடுத்து மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான அமைப்பாக நம்ம வந்து பார்க்கலாம். காரணம் என்றால் ஏழரை விட்டு விலகிறது, ஏழரை பிடியிலிருந்து மகர ராசி அன்பர்களை தப்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு குடும்பஸ்தானமாக கும்பராசி அன்பர்களை வருகிறது. ஆக மகர ராசி அன்பர்களுக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பார்வை விழுகிறதுனால திருமணம் என்பது தாராளமாக நடக்கும். மகர ராசி நண்பர்களுக்கு எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் என்பது. ஏன்னா மகர ராசிக்கு ஏழரை விட்டு இருக்கு, நல்ல ஒரு எதிர்பார்த்த சம்பந்தம் தேடி வரும். அதனால தான் அவங்களுக்கு திருமணம், குடும்பத்தில் ஒரு நல்ல செய்திகள், எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம், ஒரு குடும்ப சூழல் ஏற்படுத்தக்கூடிய நிலை, குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சமாச்சாரம், இது போன்ற நிலைகள் என்னது ஏற்படும். ஆக இந்த 6 ராசிகள், அதாவது வந்து திருமணம் என்பது குரு பார்வை 5ஆம் பார்வையாக இருக்கின்ற துலாம் ராசி அன்பர்களுக்கு, தனுசு ராசி அன்பர்களுக்கு, அதுக்கப்புறம் கும்பராசி அன்பர்களுக்கு, அது போலவே நமக்கு வந்து நமக்கு கன்னிராசி அன்பர்களுக்கு, அது போலவே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு, அது போல் மகர ராசி அன்பர்களுக்கு, இந்த 6 ராசிகளுக்கு 2025 உறுதியாக கல்யாணம் நடக்கும். அதே நேரத்தில் 6 உங்களுக்கு 6 3 18 ராசி வந்து 18 நட்சத்திரம் வந்துடுதா, 27 17 நட்சத்திரம் வந்துடுது. ஸோ இந்த 17 நட்சத்திரத்துக்கு உண்டாகின அமைப்புகள், அதாவது சில ராசிகளில் 2 பாதங்கள் 3 பாதங்கள் இருந்தாலும் கூட பெரும்பாலும் ஒரு 15 நட்சத்திரத்தில் உறுதியாக திருமணங்கள் நடக்கக்கூடிய காலகட்டம். சில நட்சத்திரங்களுக்கு திருமணம் எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தா தசாபுக்திகள் அடிப்படையில். தசாபுக்திகள்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், கன்னிராசி அன்பர்களே இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு குரு தசை நடந்துட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அல்லது ஒரு ராகு திசையில் ஒரு குரு புக்தி நடக்குது, ராகு திசையில் ஒரு சுக்கிர புக்தி நடக்குது. இப்படி நடக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த 2 7 கூடிய சம்பந்தம் பெறக்கூடிய தசாபுக்திகள் அடிப்படையில் திருமணம் என்பது கூடி வரும். அந்த வகையில் 2 7க்கு சம்பந்தப்படக்கூடிய, 2 7 9க்கு சம்பந்தப்படக்கூடிய அல்லது 5 7க்கு சம்பந்தப்படக்கூடிய அமைப்புகள் இருக்கும்போது 2025 உறுதியாக அவங்களுக்கு திருமணம் என்பது நடக்கும். ஆக 2025 25 to 26 உறுதியாக நடக்கக்கூடிய கல்யாணங்கள் என்று சொன்னால் இந்த 6 ராசிகளுக்கு உறுதியாக கல்யாணங்கள் தாராளமாக தங்கு தடை என்று நடைபெறும். சர்வேஜனா சுகினோ பவன், சுகி பவன்.